இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளி நகைகள் இல்லாம ஒரு பெண்ணுடைய வாழ்க்கை நிறைவடையாது அப்படிங்கிற அளவுக்கு தங்கம் மற்றும் வெள்ளி எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ஒரு முக்கியமான ஒரு பொருளாகிவிட்டது. நம்ம உடலுக்கு எவ்வாறு பராமரிப்பும் கவனிப்பும் அவசியமோ அதை போலத்தான் தங்கம் மற்றும் வெள்ளி நகைகளுக்கும் கொஞ்சம் பராமரிப்பு அவசியம். அதிகமான மாசு மற்றும் அழுக்கு காரணமாக உங்களுடைய தங்கம் மற்றும் வெள்ளி நகைகள் வெகு விரைவிலேயே அழுக்காகிவிடும். தூசு இல்லைன்னாலும் நகையை நெடுநாளாக நம்ம பயன்படுத்தும் போது அதோடைய பொலிவை இழந்துவிடும். பொலிவையும் பளபளப்பையும் திரும்ப பெறதுக்கு ஒரு சில வழிகளை தான் இந்த வீடியோ மூலமாக நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. முதலாவதாக பாத்திரம் துலக்கக்கூடிய பவுடர் இல்லது திரவம் மூலமாக எப்படி கிளீன் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். எல்லார் வீட்லையும் பாத்திரம் துலக்கிறதுக்கு தவறாம பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் தான் இந்த பாத்திரம் துலக்கக்கூடிய பவுடர் அல்லது லிக்விட். இதில் காணப்படும் சக்தி வாய்ந்த உட்பொருட்கள் தங்கத்தை சுத்தம் செய்யக்கூடியது. இதை ஒரு சிறிய கிண்ணத்தில் வெதுவெதுப்பான தண்ணீர்ல கலந்து அந்த கலவையில உங்க தங்க நகையை சிறிது முக்கி சிறிது நேரம் வைக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு டூத் பிரஷ்ஷை எடுத்து அதன் முனைகளை நன்கு அமுக்கி அழுக்கு வெளியேறபடி தேய்க்கணும். பின்பு நகையை மீண்டும் நல்ல நீர்ல அலசி தூய்மையான மென்மையான துணி கொண்டு துடைக்கலாம். இது தங்கத்தை சுத்தம் செய்ய உகந்த செலவில்லாத ஆனாலும் நல்ல பயன் தரக்கூடிய ஒரு முறை. அடுத்ததா டூத் பேஸ்ட்டை யூஸ் பண்ணி எப்படி தங்க நகைகளை சுத்தப்படுத்தலாம் அப்படின்றத பார்ப்போம். டூத் பேஸ்ட்டை நகைகளை சுத்தம் செய்ய பயன்படுத்துவதும் ஒரு சிரமமில்லாத செலவற்ற வீட்டிலேயே பண்ணக்கூடிய ஒரு சிறந்த வழிமுறை தான். சிறிதளவு டூத் பேஸ்ட்டை எடுத்து நகையில தடவி ஒரு பழைய டூத் பிரஷ் கொண்டு மூலை முடுக்குகள் எல்லாம் நன்றாக தேய்க்கணும். ஒரு மென்மையான டூத் பேஸ்ட்டை பயன்படுத்துவதால அது அழுக்க போக்குவதோடு நகை தன் பளபளப்பை இழக்காமலும் வைக்கும். அதுக்கப்புறமா அதை வெதுவெதுப்பான தண்ணீர்ல 5 நிமிடங்கள் வைத்து எடுத்து மென்மையான துணி கொண்டு துடைத்து உலர வைக்கலாம். இதை நீங்க பண்றதாலும் உங்க தங்கம் மற்றும் வெள்ளி நகைகள் இருக்கக்கூடிய அழுக்குகளை நீங்க போக்கி மீண்டும் இழந்து போன பளபளப்பை பெறலாம். அடுத்ததா உப்பு நீர் குளியல். உங்க வெள்ளி நகைகளை உப்பு நீர்ல அலசுவது மிகவும் உகந்தது. உங்களுடைய வெள்ளி நகைகளை உப்பு நீரால அலசுவதும் ஒரு சிறந்த பலனை தரும். சிறிதளவு வெந்நீரை எடுத்து அதில் உப்பு சேர்த்து கலந்து அதில் உங்கள் வெள்ளி பொருட்கள் மற்றும் நகைகளை மூழ்கச் செய்யுங்க. சிறிது நேரத்துக்கு அப்புறமா பிரஷ் எடுத்து நகைகளின் முனைகளில் இருக்கும் இடுக்குகளில் நன்றாக தேய்த்து தண்ணீர் கொண்டு மீண்டும் அலசுங்க. இதுவும் ஒரு செலவில்லாத எளிமையான வெள்ளியை சுத்தம் செய்யக்கூடிய ஒரு முறை.
இந்த வீடியோ மூலமா நீங்க தெரிஞ்சுக்கிட்ட 3 டிப்ஸ்ல ஏதாச்சும் ஒன்றை பயன்படுத்தி உங்க தங்கம் மற்றும் வெள்ளி நகைகளோட இழந்து போன பளபளப்பை மீண்டும் திரும்ப பெறுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. இது மாதிரியான மேலும் பல பயனுள்ள வீடியோக்களை நீங்க உடனே பெறணும்னா மறக்காம எங்க smart talk tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.